கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சையில் சித்தியடைந்த 300 மாணவர்களுக்கு நிதியுதவி. 14வது மகாத்மா காந்தி கல்வி புலமை பரிசில் வழங்கும் விழாவில் உரையாற்றும் போது நாம் எதிர்பார்க்கும் மாற்றம் நமக்குள் இருந்தே ஆரம்பிக்கப்பட வேண்டும் என பிரதமர் கலாநிதி அரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இதன்போது 2020-21 கல்வி ஆண்டுகளில் கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சையில் சிறந்த பெறுபேறுகளை பெற்ற 300 மாணவர்களுக்கு நிதியுதவி வழங்கப்பட்டது. அங்கு அவர் மேலும் உரையாற்றுகையில், நாங்கள் ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கிறோம் என்றால் அந்த மாற்றம் நமக்குள் இருந்து ஆரம்பிக்க வேண்டும். நாம் மாறினால் மாத்திரமே நாம் எதிர்பார்க்கும் மாற்றத்தை அடைய முடியும். அந்த மாற்றத்திற்கு நீங்கள் தலைமை தாங்குங்கள். அந்த மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டுமானால் அதனை முதலில் உங்களிடமிருந்து தொடங்க வேண்டும். நீங்கள் எத்தகையதொரு நாட்டை உருவாக்க நினைக்கிறீர்கள்? எத்தகைய சமூகத்தில் வாழ எதிர்பார்க்கிறீர்கள்? நீங்கள் எதிர்பார்க்கும் அந்த மாற்றம் உங்களிடம் இருக்கிறதா என்று நாம் முதலில் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த மாற்றத்திற்காக முன்னிற்பதன் மூலமே எம்மால் சமூகம், நாடு மற்றும் உலகத்தை மாற்ற முடியும். தற்போதைய தருணம் எமது கல்வி முறை மற்றும் பொருளாதாரம் என அனைத்து துறைகளிலும் ஒரு உருமாற்றத்தை நோக்கிய மாற்றத்திற்காக உழைத்துக் கொண்டிருக்கும் ஒரு காலப்பகுதியாகும் என்று கூறியுள்ளார்.